எப்படியாவது தமிழரசு கட்சியில இருந்து நிறுத்திவிட வேண்டும் என்ற ஒரு ஆர்வத்தோடு சுமந்திரன் அவர்கள் புறப்பட்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. மக்களுக்கு சிறீதரன் என்றவுடன் கண்ண மூடிக்கொண்டு அவர்கள் வாக்களிக்கின்றார்கள் என்றால் அது அந்த தமிழ் தேசியம். ஆளுங்கட்சி எடுக்கின்ற நல்ல விடயங்களுக்கு அவர் எதிர்க்கட்சியாக இருந்தாலும் ஆதரவு செலுத்த வேண்டும். அதுதான் உண்மையிலேயே ஒரு கட்சிக்காரனுக்கு அழகு. வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த செய்தி அனுரா அரசு மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் எங்களுடைய எம்பி ஸ்ரீதரன் அவர்கள் தொடர்பான செய்தியாக இருக்கிறது. சில மாதங்களாக சுமந்திரன் அவர்களால் குற்றம் சுமத்தப்பட்டு கொண்டிருப்பவர், அதாவது ஒரே கட்சிக்குள் இருந்து கொண்டே ஸ்ரீதரன் அவர்களுடைய நகர்வுகளை விமர்சித்து தவறுகளை எடுத்து, அது தவறா சரியா என்பதை தாண்டி எடுத்து பிழை பிடித்து அவரை எப்படியாவது தமிழரசு கட்சியில இருந்து நிறுத்திவிட வேண்டும் என்ற ஒரு ஆர்வத்தோடு சுமந்திரன் அவர்கள் புறப்பட்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த ஆர்வம் வடமாகாண தேர்தலிலே தான் ஒரு வெற்றியை பெற்றுவிட வேண்டும் என்ற நோக்கம் அதற்குள் இருக்கிறது. இருந்தாலும் ஸ்ரீதரனுடைய கையசைவு இல்லாமல் இவர் வடமாகாண தேர்தலிலே வெற்றி பெறுவது மிக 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 கடினமான விடயம். அது எத்தனை கட்சிகளை சேர்த்தாலும், டக்ளஸ் தேவானந்தா ஐயா அவர்களை சேர்த்தாலோ, சங்க கட்சி, மான் கட்சி, அந்த கட்சி, இந்த கட்சி என்று எத்தனை கட்சிகளை சேர்த்தாலும் கூட அது மிகவும் கடுமையான விடயம் என்று நாங்கள் நினைக்கின்றோம். அந்த வகையிலே ஸ்ரீதரன் அவர்கள் சுமந்திரன் அவர்களுடைய பல சர்ச்சையான பேச்சுக்கள், குற்றம் சுமத்தலுக்கு பெரிதாக அலட்டி கொள்ளாமல் மௌனமாக தன்னுடைய காய்களை நகர்த்தி கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த மௌனமாக காய் நகர்த்துவனை நிச்சயமாக நாங்கள் நம்ப முடியாது. சில வேளைகள் உச்ச வெற்றியை பெற்று விடுவான். அந்த வகையிலே தன்னுடைய தமிழ் தேசிய பற்று, தான் பேசுகின்ற தமிழ் தேசியம், தான் தழும்பாமல் அந்த தமிழ் தேசியம் என்பதிலிருந்து தடம் மாறாமல் நிற்கின்ற அந்த கொள்கையை மாத்திரம் வைத்துத்தான் ஸ்ரீதரன் வெற்றி பெற்று கொண்டிருக்கிறார். அது விடுதலை புலிகளாக இருக்கட்டும், முன்னால் இந்நாள் இருப்பது இல்லாதது, பாதிக்கப்பட்டவர்கள், மாவீரர் குடும்பம், இதெல்லாவற்றையும் தாண்டி அந்த தமிழ் தேசியம் என்ற ஒன்றை வைத்துத்தான் ஸ்ரீதரன் இப்பொழுதும் ஒரு தளம்பாத நிலையிலே தான் எப்பொழுதும் வெற்றி பெறுவேன், யாரிலும் நம்பிக்கையிலே அந்த தமிழ் தேசியத்தில் மாத்திரம் நம்பிக்கையை வைத்து அவர் தொடர்ந்து அதையே கூறிக்கொண்டிருக்கிறார். அந்த வகையிலே வெற்றி பெற்றும் கொண்டு வருகிறார்.
அவர் சரியா ஊழலா, பார் லைசன்ஸா, அல்லது பூநகரி பிரச்சனையா, அல்லது சொத்து சேர்த்ததா, லண்டன்லையா சுவிஸ்லையா, அல்லது பல வணிக மையங்கள் வணிக நிலையங்கள் வைத்திருப்ப, இது எல்லாவற்றையும் தாண்டி மக்களுக்கு ஸ்ரீதரன் என்றவுடன் கண்ண மூடிக்கொண்டு அவர்கள் வாக்களிக்கின்றார்கள் என்றால் அது அந்த தமிழ் தேசியம். அதை விட கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுக்கும் வாக்கு சேகரிக்கப்படுவது இந்த தமிழ் தேசியம் என்ற ஒரு ஆயுதம்தான் இவர்கள் இருவருக்கும் வாக்குகளை சேகரித்து கொடுக்கிறது. இருந்தாலும் கூட தற்பொழுது ஆளும் கட்சிக்கு ஜால்ராவாக, அதாவது ஆளும் கட்சிக்கு ஆதரவாக சுமந்திரன் அவர்கள், ஸ்ரீதரன் அவர்கள் இருப்பதாகவும் இயங்கிக் கொண்டிருப்பதாகவும் அவர்களுடைய அட்டவணையின் கீழ் இயங்குவதாகவும், காரணம் இந்த ஊழல்களை மறைப்பதற்கு ஆளுங்கள் கட்சிக்கு ஜால்ரா அடித்து ஸ்ரீதரன் தன்னுடைய விசாரணைகளை மறைப்பதற்காகவும் ஆளுங்கட்சியோடு இணைந்திருப்பதாகவும் ஒரு டீல் பேசப்பட்டதாகவும் மறைமுகமாக கூறப்படுகின்ற கருத்துக்கள் கூறுகின்றன. சில வேளைகளிலே சுமந்திரன் நேரடியாக கூறாவிட்டாலும் கூட அவருடைய விசிறிகள், அவருடைய ஆதரவாளர்கள் கூறிக்கொண்டிருப்பதையும் அவர்களுடைய நகர்வுகளையும் பார்க்க தெரிகிறது. இருந்தாலும் கூட இந்த ஆளும் கட்சிக்கு ஸ்ரீதரன் அவர்கள் வாக்களிப்பது, இந்த ஆளுங்கட்சியினுடைய ஒவ்வொரு முன்னெடுப்புகளுக்கும் ஆதரவாக இருப்பது என்று 8க்கு 8 தரம் வாக்களித்ததாக கூறப்படுகின்ற குற்றச்சாட்டுக்களை நாங்கள் ஒவ்வொன்றாக இழைவிரித்து பார்க்கின்ற பொழுது அதனுடைய நியாயத்தன்மையும் அங்கே இருக்கிறது. ஸ்ரீதரன் என்பவரை பற்றி உங்களுக்கு தெரியும். ஒன்றை ஆழமாக பின்னுக்கும் முன்னுக்கும் யோசிக்காமல் ஆதரவு செலுத்துவதனால் எனக்கு எவ்வளவு தீமை வரப்போகின்றது, எவ்வளவு ஆதரவு வரப்போகின்றது, ஏற்கனவே அவர் சுடுபட்டபடியம் தோட்டக்காட்டான் என்பது, சைனட் குடித்து செத்திருக்க வேண்டும் என்பது, அதைவிட 65 வாக்குகள், இப்படியெல்லாம் நாவை புரளவிட்டு தவறுதல் விட்ட ஸ்ரீதரன் நிச்சயமாக அந்த வாக்களிக்கின்ற பொழுது சற்று முன்பின் யோசித்துத்தான் செய்திருப்பாரே தவிர யோசிக்காமல் செய்திருக்க மாட்டார். அப்படி பார்க்கின்ற பொழுது நாங்கள் அவர் ஆதரவளித்த அந்த வாக்களித்த அந்த ஒரு சில விடயங்களை நாங்கள் பார்க்கின்ற பொழுது அது ஆளுங்கட்சிக்கு, அதாவது மக்களுக்கு விடிவு பெற வேண்டுமாக இருந்தால் ஆளுங்கட்சி எடுக்கின்ற நல்ல விடயங்களுக்கு அவர் எதிர்கட்சியாக இருந்தாலும் ஆதரவு செலுத்த வேண்டும். அதுதான் உண்மையிலேயே ஒரு கட்சிக்காரனுக்கு அழகு. அதைவிட ஒரு எதிர்கட்சியோ ஒரு எதிரியாளியோ ஒரு விடயத்தை செய்கின்றான், நல்லது நாட்டுக்கு செய்கின்றான், நல்ல விடயங்களை செய்கின்றான் என்றால் நாங்கள் வாழ்த்த வேண்டும், அதனை வாழ்த்த வேண்டும். அதே வேளையிலே அவன் ஏதாவது கேடு செய்தால் அதை விமர்சிக்கவும் தயங்கக்கூடாது. வெறும் விமர்சனத்தை மட்டும் முன்வைப்பவர்கள் நிச்சயமாக ஒரு சரியான கட்சியையோ சரியான மக்கள் தொண்டனாக இருக்க முடியாது. அந்த வகையிலே ஸ்ரீதரன் அவர்கள் ஆளுங்கட்சி செய்கின்ற நல்ல விடயங்களை வாழ்த்துவதும் அதற்கு அனுசரணை வழங்குவதும் அதற்கு ஆதரவு வழங்குவதால் ஸ்ரீதரன் முழுக்க முழுக்க அனுராவினுடைய அடியாள் என்றோ, அனுரா செய்கின்ற கொள்கைக்கோ அனைத்துக்கும் அடியாள் என்றோ, அல்லது அதற்காக அடிபணிந்து செல்கின்றார் தன்னுடைய குற்றத்தை மறைப்பதற்காக என்றோ, அவர் மறைப்பதற்காகவும் அவர் செய்யலாம், அது அவருடைய பிரச்சனை. இருந்தாலும் இந்த யதார்த்தத்தை பார்க்கின்ற பொழுது அதை மாத்திரம் வைத்து நாங்கள் ஸ்ரீதரன் அனுராவுக்கு அடியால் ஜால்ரா செய்கின்றார் என்று நாங்கள் திட்டவட்டமான முடிவுக்கு வர முடியாது. அந்த வகையிலே எங்களை பொறுத்தவரையில் திட்டவட்டமாக நாங்கள் கூறக்கூடிய விடயம், ஸ்ரீதரன் ஊழல்வாதியா என்பதை நீங்கள் தான் பார்த்து கொள்ள வேண்டும். சட்டம் இருக்கிறது. ஸ்ரீதரன் லஞ்சம் வாங்கினாரா அல்லது பார் லைசன்ஸ் பிரச்சனையில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கிறதா, சொத்து சேர்த்தாரா, அவர் தன்னுடைய கணக்கு வழக்கை NPP இருக்கின்ற ஒருவரிடம் கொடுத்து மாட்டுப்பட்டாரா, இதுவெல்லாம் அவரவர் சட்டங்கள் வருகின்ற பொழுது, சட்ட நடவடிக்கை வருகின்ற பொழுது, முகம் கொடுக்கின்ற பொழுது அந்த குற்ற புலனாய்வு துறை அவருடைய அனைத்து விடயங்களையும் தூக்கி வெளியிலே போடும் பொழுது அப்பொழுது அவர் தண்டிக்கப்படுவாரே தவிர அவரை தண்டிப்பதற்கும் அவர் செய்கின்ற ஆதரவு, அதாவது ஆளுங்கட்சி அனுராவுக்கும் அல்ல NPPக்கும் அல்ல, ஆளுங்கட்சிக்கு அவர் எடுத்த முடிவுகளுக்கு நல்ல முடிவாக இருந்தால் ஆதரவு செலுத்துவதை கொச்சையாக வைத்து அவர் அனுரா பக்கத்திலே இருக்கின்றார் அல்லது அனுராவுக்கு ஜால்ரா அடிக்கின்றார், அனுராவினுடைய தரப்பின் அட்டவணையின் கீழ் இயங்குகின்றார் என்ற முடிவுக்கு நாங்கள் நிச்சயமாக வர முடியாது. அதற்கான நிரூபணங்கள் ஏதாவது சட்டபூர்வமாக நிரூபித்தால் அதன் பிற்பாடு அதனை பார்த்து கொள்ளலாமே தவிர இந்த செய்தியை ஒலிபரப்புவதன் ஊடாக நாங்கள் ஸ்ரீதரனுடைய ஆதரவாளர்களோ அல்லது ஸ்ரீதரன் ஏதாவது தவறு செய்திருந்தால் அவருக்கு ஆதரவாகவோ அல்லது எதிராளராகவோ இல்லை. Lanka4 தன்னுடைய பாணியிலே ஒரு தவறை தவறாகவும் எங்களுடைய யதார்த்தமான பார்வையிலே கூறுகின்றோம். இதுவும் தவறாக இருந்தால் நீங்கள் கீழே நாகரிகமான தமிழிலே உங்களுடைய விமர்சனங்களை பொறியுங்கள். ஸ்ரீதரனுக்காக மாத்திரமல்ல, சுமந்திரன் ஒரு நல்ல விடயங்களை செய்தாலும் கூட நாங்கள் சுமந்திரனையும் வாழ்த்துவோம், அனுராவையும் வாழ்த்துவோம், நாமல் ராஜபக்ச அவர்கள் செய்தாலும் கூட அவரையும் வாழ்த்துவோம். நல்லதை எப்பொழுதுமே வாழ்த்துவோம். தவறு செய்தால் அதனை அதாவது நாங்கள் தட்டி கேட்க எங்களுக்கு அருகதை இருந்தால் அந்த தட்டி கேட்கின்ற தகமைகள் கிட்டத்தட்ட ஓரளவுக்கு சரியான ஊகத்தோடு, ஆதாரத்தோடு, தூரப்பார்வையோடு நாங்கள் அதனை சுட்டி காட்டுவோம். தட்டி கேட்பதல்ல, சுட்டி காட்டுவது. சுட்டி காட்டுகின்ற பொழுது சரி தவறை மக்கள் மன்றமே தீர்மானிக்க வேண்டும், மக்கள் தான் கூற வேண்டும். தயவு செய்து இந்த செய்தி பிடித்திருந்தால் தயவு செய்து மற்றவர்களுக்கும் பகிருங்கள். இது ஸ்ரீதரனுக்காகவோ அனுராவுக்காகவோ ஆதரவோ எதிரோ இல்லை. ஆனால் இப்படியான யதார்த்தமான செய்திகள் மக்களுக்கு சென்று அடைய வேண்டும். Lanka4 ஊடகமும் உங்களூடாக வளர்க்கப்பட வேண்டும். இப்படியான யதார்த்தமான பார்வைகளை உங்களுக்கு பிடித்தவர்கள் எங்களுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்களுடைய விமர்சனங்களை நன்று அல்லது நல்லது கெட்டது என்பதை பொறியுங்கள். தயவு செய்து கொச்சை தமிழிலோ அநாகரிகமான வார்த்தைகளை எழுதாதீர்கள். பலர் இந்த தளத்திலே படித்தவர்கள், பண்பானவர்கள், பெண்கள், ஆண்கள், வாலிபர்கள் என்று பார்க்கின்ற தளம். அதனால் எங்களுடைய அந்த விமர்சனங்களையும் ஆதரவுகளையும் எதிர்ப்புகளையும் நீங்களும் வாசித்து பாருங்கள். அதற்கும் உங்களுடைய பதில்களை எழுதுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் Lanka4 ஊடகம் இலங்கையில்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.